விழா குழுவில சீட்டு இங்க பதிஞ்சிருங்க. பெரிய மாடு வந்தோட சீட்டு இங்க குளிக்கிடுவோம்.
முதலாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் பீர்க்கிளைக்காடு SPR Periyasamy அம்பலம். இரண்டாவதாக அரசநகரி பட்டினம் KLK Sadiq Basha Gudalur Muni ஐயா. மூன்றாவதாக பாப்பாங்கோட்டை பாரம்பரிய பந்தய மாட்டின் உரிமையாளர் Viswanathan Karthi Kulavanur Chandran Achari.
Slow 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 bro.
மாடு கவனம், ரோடு பெருசா இருக்க இடத்துல ஓட்டிக்கலாம், கவனமா ஓட்டுங்க. நான்காவதாக SP பட்டணம் BKS கேப்பக்கல் நினைவாக இசான் இடையூர் மணிகண்டன். தற்பொழுது ஐந்தாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சள் காளி துணை அடம்பூர் ARL Kuppuraja. ஆறாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brothers. ஏழாவதாக கலிய நகரி மாடு கவனம் கவனம் ரோடு கவனம் பார்த்து ஓட்டிக்கிறீங்க. ஏழாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. வண்டி கிடக்கு கவனம், பாலசுந்தரன் தோஸ்து கிடக்கு கவனம் கவனம் கவனம். முதலாவதாக பாப்பாங்கோட்டை பாரம்பரிய பந்தய மாட்டின் உரிமையாளர் விஸ்வநாதன் கார்த்தி
ஓடி ஓடி ஓடி. Slow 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 slow
Koluvanur சந்திரன் ஆச்சாரிய அவர்களுடைய மாடு லேசா குறைச்சுக்கிறேன், குறைச்சு குறைச்சு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கார்த்தி. இரண்டாவதாக பெரிய ஓட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சூரணி காளி துணை அடம்பூர் ARL Kuppuraja. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் போட்டும். மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Gudalur Muni ஐயா. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரலிங்கம். நான்காவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் பீர்க்கிளைக்காடு SPR Periyasamy அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம். ஆஹா, கூட்டத்துக்குள்ள போயிருச்சியா ஒண்ணு, போட்டு போகட்டும். தற்போது மூன்றாவதாக கலிய நகரி, நான்காவதாக பிள்ளையார்பட்டி, ஐந்தாவதாக காடத்திவயல், ஆறாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ருதுனியாஸ்ரீ.
slow slow
மொத்த 10 வண்டிகள். முதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை புலி. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Gudalur Muni ஐயா. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரலிங்கம் நாட்டாணி சிவா. மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மஞ்சூரணி காளிதுணை
slow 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 slow.
Adambur ARL Kuppuraja. ஆகா, வண்டி சக்கர கலந்துருச்சு நில்லுங்க.
விட்டுரு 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 விட்டுரு.
அவன் புடிச்சு நிப்பாட்டிக்கிறாங்கன்னு
வண்டி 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 போடு. ஓடி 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 ஓடு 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 ப்ரோ.
பையன் புடிச்சிரு,
பிடிச்சி
முதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா, அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha. மூன்றாவதாக பெரிய ஹோட்டல் நினைவாக KSP Bala brother. ஆறாவதாக பாப்பா கோட்டை வண்டி கிடக்கு கவனம். பாரம்பரிய பந்தய மாட்டின் உரிமையாளர் விஸ்வநாதன் கார்த்திக், பூவனூர் சந்திரனாச்சாரி. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கார்த்திக்.
ஓடி ஓடி
ஏழாவதாக இடையன்காடு MSM நாகன் சுமன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
எங்க
கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை புலி. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha, Gudalur முனி ஐயா. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரவிந்தம் மருதாணி குமார்.
ஏய் மாடு சக்கரை கழட்டு போச்சுடா, வாடா.
மூன்றாவதாக அகம்பூர் ARS Raja.
வண்டி சக்கரை கழட்டு போச்சுடா, மாடு அவுத்தாச்சு, வாடா.
ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம்.
ஆமா டெம்போ எடுத்துட்டு சொல்லு.
நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா.
வேமாவா வேமாவா.
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜாணி சூர்யா ராமப்பா. ஐந்தாவதாக காடத்திவயல் தமிழ் ஆட்சியார் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brother. ஓட்டி வருகின்ற சாரதி அருமரத்தை சார்ந்த
உருட்டி வச்சிருக்காப்ல எப்படி? ஏத்தா
நாககுமார். ஏழாவதாக பாப்பாங்கோட்டை. முதமாடு கலிய நகரி.
வந்துட்டோம் வந்துட்டோம் திரும்பி வந்துட்டோம். கடலோரம் வெள்ள தாமரை.
முதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர். வளைவு கவனம் போயிட்டே இருக்கட்டும். வளைவு சாரதியில் கவனம். பாலசுந்தரனே, மணிக்காலனே, அரளிங்கனே, மாடு கவனம், சூர்யா மாடு கவனம், வளைவு போஸ்ட் கம்பி. போயிருந்தேன் வேகத்தில் இருக்கு. அட்வான்ஸ் ஓடி பைக் போங்க, பைக் போங்க.
என்ன காலையிலே இப்படி தொங்கிருச்சு?
முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக கவனம் பைய வரட்டும்.
சோதனை பண்ண போயிட்டு இருந்தாக்குல.
முதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக கூடலூர் முனியையா, அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha அவர்களுடைய மாடு.
ஓ ஓய் ஓய் ஓய்
முதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஐயோ
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா, அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha.
ஓடி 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 லைட்டா ஓடிக்கிறேன்.
மூன்றாவதாக வடம்பூர் ARL Kuppuraja, பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை. நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதனியா ஸ்ரீ. ஐந்தாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார், வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே.
ஆ ரெண்டே ஒன்று ரெண்டே ஒன்று ரெண்டே விட்டுருண்ணே.
போடு.
அடுத்து பெரிய மாடு கூடி வந்துடும். என்ன
இதை ஓடினேன், இல்லை ஓடி, இதை ஓடி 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 ஓடி. Slow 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 slow.
ஓட்டுறா செம்புலி போடுறியா? அதானே அடிமானம்.
Slow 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 slow
அப்படியே அது என்ன பண்ணி
மூன்றாவதாக பெரிய கோட்டூர், நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவதாக இடையன்காடா வெள்ளூரான்னு பார்த்துருவோம்.
slow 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 போ. சரி ஓடி ஓடி. கீழே நல்லா போட்டு
என்ன பண்றது? பொழப்பு இப்படி ஆயிப்போச்சு.
சாமி குடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கான்.
திருப்பு அட்டியை போட்டு கொளுத்து.
ஓட்ட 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 இடத்துல ஓடிக்கிறேன்.
தங்க பாம்பு தடறி போய் நிக்குது. இப்போ கொல்ல போயாது.
பதறிட்டு வரையில விழுவுறீங்க.
இடம் ஏறி
என்ன
பேர் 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 ஆறு பேர்
ஏய் ஏய் ஏய்
ஏறி ப்ரோ, இடத்த ஏறி ப்ரோ.
நிறுத்தியாத நிறுத்தியாத.
ஏ என்ன?
இவர் ஜோசப் லவ் பேரு.
ஆறு பேர்.
டாவிட் டாவிட் மோகன் டாவிட் மோகன் டாவிட் மோகன். என்னத்த உருட்டுறாங்க?
நான் கிருஷ்ணன் கேளு, ஏன் ஒன்று அடிக்கிற?
நான் எதுவுமே சொல்லல. நான் பேர் கேட்டேன்.
அவன் பேர் அவன் கிறிஸ்டின் தான்.
படுவாடு கொடிக்கிற படத்துல ஒரு கதையா இருக்குங்களா? வரேன்.
ஏய் திரும்ப திரும்ப போ போ.
போ நம்மள மாமா ஓட்டிங்க, நம்மள போ.
ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை புலி.
எனக்கு போறேன். என்னடா எட்டு வந்தாரு?
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா, அரசு நகரிப்பட்டினம் KLK Sadiq Basha. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரளி.
சூர்யா காரைக்குடி.
சரி பெருக்காப்ல,
பெரிய
சரி பெருக்காப்ல
காரைக்குடி காரைக்குடி.
சேர்வு நினைவாக ரிதன்யாசிரி. வாங்க பைக் வாங்க, பைக் வாங்க, மாட்டிட்டு ஓட்டாரி முன்னாடி வாங்க.
ஏ லாஸ்ட் ஒரு மாடு.
மதமாடு களிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை புலி.
பைக்கோட ஆர்டர் கிடைச்சதுக்கு
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா. கார் போய்கிட்டே இருக்கட்டும். அரசு நகரிப்பட்டினம் KLK Sadiq Basha அவர்களுடைய மாடு.
மாடு
ஆர்டர் இருக்கா?
வாங்க பாப்பா பைக் அப்புறம். இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா, அரசநகரிப்பட்டினம் KLK
வெளியில பிடிச்சிக்கோ.
ஏய் நீ ஓகேப்பா?
Sadiq Basha
ஓடி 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 ப்ரோ, ஓடி
களிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக சத்யா அவர்களுடைய மாடு.
விட்டுரு ப்ரோ, இடம் தான் விட்டுரு ப்ரோ. ஒன்று ரெண்டு சொல்லிட்டு மாறாது, ஓட்டிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq.
ரெண்டு போட்டோம், ரெண்டு போட்டோம், ரெண்டு போட்டோம்.
ஏய் இங்கடா இது கலந்துச்சு மகேந்திர. இது சாரி அதை வச்சாரு.
Slow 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 slow. ஓ இந்த ரொம்ப ஸ்லோ இல்லை.
3 நாளைக்கு கடுமையான போராட்டம்.
ரதன பாரு, ஒன்றும் பண்ண முடியலங்க.
ஜோசப் சுமாரா
ஜோசப் போடா புலி வெட்டுறா.
சொல்லு.
ஜாதி ஜாதி வந்து இருக்கிற அப்படி தோசை கேவலப்படுத்த அப்படின்னு
அவன் பேர் என்ன? அப்ப கேட்பேன் பேர் என்ன கேட்பேன். அப்படிப்பட்ட
வாடு உள்ள போச்சு ராகுல், வாடு உள்ள போச்சு.
கால் சுத்துற. ஏய் வெளில போயிருச்சா? கால் சுத்து வெளியே போயிருச்சா?
வெளியே பேச்சா ஒரு காசு காலியா?
ஒரு பந்தயம் நல்லா வருது, மைக்கில் அப்படியே விட்டுறேன்.
Slow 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 slow.
Trichy அமுதான் network வாங்கி கொடுங்க ஒரு 2 கிலோ.
ஏ உதயா, அடுத்த மாடு இருக்கா?
ஆமா எனக்கு தான் சொல்லிட்டு வரோம்.
இங்கேயா?
அது மகேந்திரக்காரன் ஏய் இருக்கு அவன் மாடு தான் மாடு அவுக்குறாங்க கொண்டு வந்து.
எவ்வளவு தூரம்? எவ்வளவு தூரம்? பத்து ரூபாய் மாடு அவுத்துட்டாயடா.
ரெண்டு தான் விட்டாச்சு.
சேரலாம் இல்லை, தனித்தனியாக போகுது. ஒன்று
அதில் சேர்த்தா போதும். இருக்கு ரொம்ப அவுத்தாச்சுனே.
இல்ல அவுத்துருப்பாளா? ஏன் அப்புறம் கத்திக்கிட்டு இருக்கா? அவுத்தாச்சா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் கண்ணு.
அத்தா அடுத்த பைக் ஓட்டலாம்
அது இம்பார்ட்டன்ட் தேவைப்படுது. அதில் கேட்குறேன், கண்டிப்பாக தேவைப்படுமே, கண்டிப்பாக தேவைப்படுமே, கண்டிப்பாக தேவைப்படுது கேட்குறேன்.
இல்லையா?
எல்லாம் ஒன்றா வந்து கேட்டால் என்ன தெரியும்? ஓட்டே ஓட்டே ஓட்டே.